அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறத நினைக்கும் போது கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். ஆண்டுடைய பிள்ளைகளை, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். நீங்கள் பயப்படாதீங்க. எனக்கு முன்னாடி சத்துருக்கள் இருப்பாங்களோ, என் எதிராளி இருப்பார்களோ, ரவடிகள் என்னை கொன்று போடுவார்களோ, அல்லது எனக்கு விரோதமாய் மந்திரங்கள் செயல்படுமோ, எனக்கு முன்பாக என்ன நடக்குமோ, எது நடக்குமோ என்று சொல்லி ஏன் சோர்ந்து போய் பயந்து கொண்டிருக்கிறீங்க? பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தாமே, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். அவர் உனக்கு முன்பாக போவார். அவர் உனக்கு முன்னாடி போய் சத்துருக்களை அழித்து போடு என்று சொல்லுவாராம். ஆண்டவர் அழித்து போடுவார். உங்கள் சத்துருக்களோடு கர்த்தர் யுத்தம் செய்வார். நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் போங்க. உங்கள் காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். உங்கள் காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் காணப்போகிறதில்லை. கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். சரிங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் போங்க, அவர் உங்களுக்கு முன்னாடி போவார். எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கி ஏதோ ஒரு காரியத்திற்காக இந்த பிள்ளைகள் போக பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சந்த ரபலா துடா, கர்த்தர் முன்னே போங்கப்பா. ஆமென். Thank you. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், கரடானவைகளை நேராக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நான் உனக்கு முன்பாக நின்று சத்துருக்களை அழித்து போடு என்று நான் கர்த்தர் கட்டளையிடுவேன். என் மகனே, என் மகளே, உன் காரியங்கள் கைகூடி வரும்படி கர்த்தர் உனக்கு நன்மை செய்வேன். சந்தூர் யாக்கா ரமானா தொட்டாந்தலமா சியா ரந்தலமாதியா. Thank you. ஆமென். கர்த்தர் நீர் அப்படியே முன்பாக போங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உடைய நாமத்தை மையப்படுத்திக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவார், அற்புதங்களை செய்வார். ஆமென்.